வணக்க மக்களே, நான் தான் உங்க Viral Vivasayi பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொர்ணவாரி பட்டத்திற்கு ஏற்ற ஐந்து நெல் ரகங்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். சொர்ணவாரி பட்டம் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதங்களை தொடங்கி வைகாசி மாதம் ஃபுல்லாமே உங்களுக்கு சொர்ணவாரி பட்டம் தான். ஆங்கில மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஜூன் மாதங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகங்களை நீங்க நடவு செய்யலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அம்சமான ஒரு நெல் ரகங்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கோ இல்லை விவசாய குரூப்லயோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க, ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும். இதுல ஐந்தாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா நாற்பத்தஞ்சு மூட்டையிலிருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல்தாவே போதுமானது. விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ரூபாயிலிருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டலா சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், இலைக்கருகல், தண்டு துளைப்பானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தாறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. நான்காவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ நாற்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் அதிகபட்ச விலையமா நீங்க எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, நவரை, குருவை, தாளடிகளுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நோய் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், இலைக்கருகல், தண்டு துளைப்பான், தத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவை கோ நாற்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம்.
மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐஆர் ஐம்பது. இந்த நெல் ரகத்தோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூத்தி அஞ்சு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்ன நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு கிலோ வரைக்கும் நீங்க மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு இருபது கிலோ விதை இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பா, குருவை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நோய் தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், இலைக்கருகல், தண்டு துளைப்பான், புகையான் மற்றும் வைரஸ் நோய்க்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர் ஐம்பதுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம். விதை நெல் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி ட்ரை பண்ணுங்க. நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகம். இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்ல இருந்து ஒரு நூத்தி பத்து நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டு நெல் ரகங்க. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஐம்பது மூட்டையிலிருந்து ஐம்பத்தைந்து மூட்டை வரைக்கும் நீங்க அறுவடை செய்யலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கர் நடவு செஞ்சலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க அதிகபட்சமா எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை நீங்க அனைத்து பட்டங்களையும் நடவு செய்யலாம். ஸோ எல்லா சீசனுக்கும் ஏற்ற ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு அடியில இருந்து ஒரு மூன்று அடி வரைக்கும் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்கு. நோய்த்தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், இலைக்கருகல், இலை தண்டு துளைப்பான், புகையான், மாவு பூச்சி, தத்து பூச்சிக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதுறை ஏடிடி முப்பத்தி ஏழுன்னு சொல்லக்கூடிய இந்த குண்டு நெல் ரகம் தாங்க.
முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம், அதாவது அம்பை பதினாறுன்னு சொல்லுவாங்க. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு நாள்லேருந்து ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர சன்ன நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு சராசரியாக நாற்பத்தஞ்சு மூட்டையிலேருந்து ஐம்பது மூட்டை வரைக்கும் நீங்கள் மகசூல் எடுக்கலாம். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்கள் ஒரு ஏக்கர் நடவு செஞ்சிடலாம். விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லுக்கு ஆயிரத்தி அறுநூறு ரூபாயிலேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி பட்டத்திற்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும். வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையதாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உர அழுகல், இலைக்கருகல், தண்டு துளைப்பானுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்பை ஏஎஸ்டி பதினாறுன்னு சொல்லக்கூடிய எந்த நெல் ரகம் தாங்க. விதை நெல் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்க. நல்ல மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகத்தில் இந்த நெல் ரகம் ரொம்பவே முக்கியமான ஒரு நெல் ரகம். குறிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ணவாரி பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலைவேநீர் காலம்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்களை தேர்வு.
தேர்வு செஞ்சு தான் பயிர் பண்ணுவாங்க. அதாவது நூறு நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய நெல் ரகங்களை தான் இந்த சொர்ணவாரி பட்டத்தில் நடவு செய்வாங்க. இந்த பட்டம் தொடங்கும் மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை முதல் ஆடி மாதங்கள் வரைக்கும் இந்த பருவங்கள் இருக்கும். முடிகிற பருவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடி மற்றும் ஆவணி மாதங்கள் இந்த பருவம் முடிஞ்சிடும். சாகுபடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறுகிய கால நெல் ரகங்கள் வகையில் தேர்ந்தெடுத்து பயிர் பண்ணக்கூடிய பட்டம் தான் இந்த சொர்ணவாரி பட்டம். கால அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பத்து நாள்லேருந்து ஒரு நூற்றி இருபது நாளுக்குள்ளே வரக்கூடிய கிராப்புகளை தான் நம்ம தேர்வு செஞ்சு பயிர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய விவசாயிகள் வீடியோ பார்க்குறீங்க, பட் ஆனால் லைக் போட மாட்டீங்க. கூடவே லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கூட நம்ம இந்த வீடியோவை உங்கள் அருகாமல் இருக்க நெல் விவசாயம் பண்ணுற விவசாயிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சோசியல் மீடியா பேஜான டெலிகிராம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் லிங்க்கில் கொடுக்குற, மறக்காமல் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா பயோவில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் விலைப்பட்டியல் தெரிஞ்சுக்கணுன்னாலும் சரி, நீங்கள் நம்ம சோசியல் மீடியா பேஜில் எல்லாத்துக்குமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெய்லி பார்த்தீங்கன்னா விலைப்பட்டியலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்லோட் பண்ணுவோம், உங்களுக்கு டெய்லி கிடச்சிரும். அதில் பார்த்து கூட எந்த மாதிரியான நெல் ரகம் நல்லா விலை விற்குதோ அந்த நெல் ரகத்தை தேர்வு செஞ்சு கூட நீங்கள் பயிர் பண்ணலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் Viral Vivasayi. நன்றி, வணக்கம், பாய், டாடா.